ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பாஞ்சால போய் பார்க்க போனேன். ஆயா சோகமாக இருந்தாங்க. என்னாச்சு ஆயான்னு கேட்டேன். இந்த மாதிரி மனசு சரியில்லை, என் பொண்ணு இந்த மாதிரி இருக்குன்னாங்க. பாஞ்சால ஆயா பொண்ணு கொஞ்சம் மன வளர்ச்சி குறைவாக இருக்கிறவங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். கவலைப்படாதீங்க ஆயா, கடவுள் இருக்காருன்ட்டு சொன்னேன். அதுக்கப்புறமா வேப்ப மரத்தில் கொட்டின வேப்பங்காயெல்லாம் காய வச்சு நல்லா புடச்சிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதும் இந்த மாதிரி தான் வேப்பங்கொட்டை, புளியங்கொட்டை இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கடையில் போட்டு உண்டை வாங்கி சாப்பிடுவோம், காசு வாங்கி. அதே மாதிரி லீவுலாம் விட்டால் சும்மா இருக்க மாட்டோம். எங்கள் தெருவில் தான் சந்தை கூடும். அதே மாதிரி ஸ்கூல் லீவ் விட்டால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். சர்பத்து கடை, மிட்டாய் கடை இந்த மாதிரி போட்டு காசாக்கிக்குவோம். எங்கள் ஆயா தாத்தா எல்லோரும் காசு தருவாங்க. அதை உண்டியலில் சேமித்து வச்சுருப்போம். சந்தை அன்னைக்கு முன்னாடி நாளே போயிட்டு மிட்டாயி இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து பாட்டிலில் அடைச்சி நாங்கள் விற்போம். அப்போல்லாம் 10 பைசா, 20 பைசா, 4 அணா, 8 அணா தான். இப்போ இருக்கிற திறமெல்லாம் இருந்துச்சுன்னா அப்போவே நாங்கள் எப்போயோ முன்னேறி இருப்போம். அப்போல்லாம் பக்குவம் இல்லாதப்போவே விளாட்டுத்தனமாகவே நாங்கள் கடை வைப்போம். அம்மா வீட்டை விட்டு கல்யாணம் பண்ணி வந்ததுலேருந்து தான் எங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சுது. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா வீட்டில் தான் நாங்கள் வந்து எல்லா ஒரு சந்தோஷமும் அனுபவிக்கிறோம். காசியாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் எங்கள் வீட்டிலேருந்து தான் எல்லாம் செய்கிறாங்க. கல்யாண வாழ்க்கை சரியில்லைன்னா இப்படி தான் இருக்கும் போல இருக்குது.